ஆம், புறாக்களால் மனிதர்களுக்கு சில நோய்கள் பரவ வாய்ப்புள்ளது. புறாக்கள் சால்மோனெல்லோசிஸ், சிட்டாகோசிஸ் மற்றும் கிரிப்டோகாக்கோசிஸ் போன்ற நோய்களை பரப்பலாம். இவை லேசான காய்ச்சல் போன்ற அசௌகரியம் முதல் கடுமையான சுவாச பிரச்சனைகள் வரை ஏற்படுத்தும். புறாக்களுடன் நேரடி தொடர்பு கொள்வதன் மூலம் நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும், அவற்றின் எச்சங்கள், எச்சங்கள் படிந்த இடங்கள் மூலம் நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது. புறாக்களால் பரவும் நோய்கள். ஒன்று. சிட்டாகோசிஸ். இது ஆர்னிதோசிஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. புறாக்கள் மூலம் பரவும் இந்த நோய் சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இரண்டு. சால்மோனெல்லோசிஸ். இந்த பாக்டீரியா தொற்றை புறாக்கள் பரப்பலாம். மற்றும் மூன்று. கிரிப்டோகாக்கோசிஸ். புறா எச்சங்களில் காணப்படும் ஒரு வகை பூஞ்சையால் இந்த நோய் பரவலாம். நோய்கள் பரவும் அபாயங்கள். ஒன்று. புறாக்கள் நகர்ப்புறங்களில் எளிதாக வாழவும், நோய்களை பரப்பவும் ஒரு முக்கிய காரணியாக இருக்கின்றன. இரண்டு. சுத்தமில்லாத இடங்களில், குறிப்பாக புறா எச்சங்கள் படிந்த பகுதிகளில் நோய்கள் பரவும் அபாயம் அதிகம் உள்ளது. மூன்று. புறாக்களின் எச்சங்களை சுவாசிப்பது அல்லது அவற்றுடன் தொடர்பு கொள்வது போன்ற செயல்கள் உடல்நலக் கேடுகளை ஏற்படுத்தலாம், குறிப்பாக நாள்பட்ட நுரையீரல் நோய்களுக்கு வழிவகுக்கலாம். மற்றும் நான்கு. புறாக்களுடன் நேரடி தொடர்பு கொள்ளும்போது நோய்கள் பரவும் வாய்ப்பு ஒப்பீட்டளவில் குறைவு.